அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் பண்ணைப்பள்ளியில் வந்து நாற்றங்கால், நெல் வயலில் நாற்றங்கால் தயார் செய்வது எப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். நாற்றங்கால் தயார் செய்வதில் முதல்ல பார்த்தீங்கன்னா உழவு அடிக்கிறோம். உழவு வந்து 2லேருந்து 3 உழவு சேறு கலக்கிறோம். இந்த சேறு கலக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, முன்னாடி வந்து பழைய காலங்களில் வந்து பசுந்தழைகளை போடுவோம், இல்லைன்னா பசுந்தாள் உரப்பயிர்கள் போட்டு சேறு கலக்கணும். இப்போ நமக்கு அதுக்குண்டான காலகட்டங்கள், அதாவது நேரம் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால பசுந்தழைகளை கூட வெட்டி போட்டு விட்டுட்டு ஒரு 2-3 நாள் கழித்து ஒரு அளவில் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு 2 உழவு ஓட்டிட்டு ஒரு மரம் அடித்து நம்ம நாற்று நடவு பண்ணோம்னா நாற்று வந்து நல்லா தான் இருக்கும். இதனால் என்ன நமக்கு கிடைக்குன்னா, 5லேருந்து 6 உழவு நம்ம சேறு கலக்கும் போது களை விதைகள் கண்ட்ரோல் ஆகுது. அப்புறம் அடுத்த புது வேர் வந்து விடுறதுக்கு, நாற்று வந்து புது வேர் விடுறதுக்கு மண் வந்து இலக்கமாக இருக்கும். இதுதான் நம்ம நாற்றங்காலில் முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் ஆகும். சரிங்களா? இதை நம்ம எல்லாரும் இப்போ நாற்றங்காலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 வகையான பசுந்தாள் உரப்பயிர்கள் வந்து வளர்க்கலாம். ஒன்று தக்கப்பூண்டு, இன்னொன்று சணப்பை, இன்னொன்று கொழிஞ்சி. கொழிஞ்சி சணப்பை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்துறது கிடையாது. தக்கப்பூண்டு அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். தக்கப்பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20லேருந்து 30 கிலோ வரைக்கும் விதைக்கலாம். அப்படி விதைக்கும் போது நமக்கு 15 கிலோ, 15,000 கிலோ வந்து பசுந்தாள் இலை தலைகள் கிடைக்குது நமக்கு. அந்த 15 டன்னுங்கும் போது நமக்கு என்ன ஆச்சுங்கன்னா 15,000 கிலோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட 5லேருந்து 6 டிராக்டர் தொழு உரம் கொட்டுறதுக்கு உண்டான இயற்கை சாண உரத்துக்கு உண்டான சத்துக்களுக்கு சமமானது. இதே இது 6 டிராக்டர் தொழு உரம் நம்ம வாங்க முடியாது. ஆனால் 20லேருந்து 30 கிலோ இந்த தக்கப்பூண்டு விதை மொத்தத்திலே 1500 2000 ரூபா தான் வரும். வாங்கி ஒரு தடவை நீங்கள் வச்சு விட்டீங்கன்னா 45லேருந்து 50 நாள் பக்கம் மஞ்சள் கலரில் பூ பூக்கும் போது மடக்கி நம்ம உழவு பண்ணிங்கன்னா அந்த நேரங்களில் வந்து நீங்கள் ரசாயன உரங்கள் முடிஞ்ச அளவு 100க்கு 20 80% குறைச்சிட்டு 20% தேவையான அளவு மட்டும் நீங்கள் ரசாயன உரம் போடுற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அதில் நமக்கு அதிகப்படியாக கிடைக்கிறது தக்கப்பூண்டு கிடைக்கும், கொழிஞ்சியும் கிடைக்கும். இப்போ ஆடு மாடுகள் அதிகமாக மேயக்கூடிய இடங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், சணப்பு போடலாம். சணப்பு வந்து ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிடாது. சரிங்களா? அது மாதிரி கொழிஞ்சியும் ஆடு மாடுகள் சாப்பிடாது. இந்த மாதிரி அதாவது வேலி இல்லாமல் இருக்குது நிலத்துல, ஆடு மாடு விட்டு ஓட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா சணப்பையும் கொழிஞ்சியும் வந்து பயிரிடுங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் பயிரிட்டால் கூட ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுடைய மகசூலில் எந்த ஒரு ரசாயன பாதிப்பும் இல்லாத அளவுக்கு மண்ணும் மிருதுவாக இருக்கும், பயிர் நல்லா செழிப்பாக வளரும். யூரியா போடக்கூடிய அளவை நீங்கள் பெரும்பங்கு வந்து குறைச்சிக்கலாம். தேவையான நுண்ணூட்டங்கள் மட்டும் கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் பயன்படுத்த பண்ணிக்கலாம். இந்த நாற்றங்கால் பயிற்சி கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் வேளாண்மை துறை சார்பாகவும் எனது சார்பாகவும் மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.